உங்கள் இருதயத்தின் எஜமான் யார்?
கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய சத்தியத்தின் குரல் பகுதிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
மத்தேயு 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. உங்கள் வாழ்க்கைக்கான எஜமானரை தேர்ந்தெடுப்பதில் நீங்கள் போராடுகிறீர்களா? இரண்டு விஷயங்கள் நம்முடைய இருதயத்தில் எஜமானாக இருக்க போட்டியிடுவதாக இயேசு கிறிஸ்து நேரடியாக குறிப்பிடுகிறார். ஒன்று தேவன், மற்றொன்று உலக பொருள். நமது ஊழியம் என்பது வெறுமனே நம் நேரம் அல்லது தாளந்துகளை கொடுப்பது மட்டும் அல்ல. அது நம்முடைய உண்மையான விசுவாசம் யாருக்கு என்பதையும் உறுதிப்படுத்துவதாகும். நம்முடைய இருதயம் யாருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதோ, யாருடைய நோக்கத்திற்காக ஓடுகிறதோ அவரே நம்முடைய எஜமான். நாம் தேவனை நேசிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு நம்முடைய முழு சிந்தனையும் நாளையும் நேரத்தையும் திறமையையும் பணம் சம்பாதிப்பதற்கும் உலக செல்வங்களை சேர்ப்பதற்கு மட்டுமே செலவிட்டால் நாம் யாருக்கு ஊழியம் செய்கிறோம்? நாம் ஒருவரில் அன்பு கூர்ந்து மற்றவரை பகைக்கவோ அல்லது ஒருவரை பற்றி கொண்டு மற்றவரை அசட்டை பண்ணவோ நேரிடும். அன்பானவர்களே, உலகப் பொருள் என்பது நம் தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு கருவி மட்டுமே. அது ஒருபோதும் நம்முடைய இருதயத்தின் இலக்காக மாறக்கூடாது. நாம் பணத்தை ஆள வேண்டுமே தவிர பணம் நம்மை ஆளக்கூடாது. நம்முடைய நித்திய ஜீவனுக்கு தேவையானவர் தேவன் மட்டுமே. இந்த ஒரு சத்தியத்தை உணர்ந்தவர்களாக நாம் உலகத்தின் மயக்கங்களுக்கு செவிகொடாமல் நம்முடைய முழு இருதயத்தையும் ஆத்துமாவையும் சிந்தையையும் பலத்தையும் நம்முடைய ஒரே எஜமானாகிய இயேசு கிறிஸ்துவுக்கே அர்ப்பணிப்போம். அன்பான சகோதர சகோதரிகளே, தேவனுக்கு ஊழியம் செய்வதே உண்மையான சமாதானத்தையும் நித்திய வாழ்வையும் நமக்கு தரும். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். அநேகருக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். இது போன்ற ஆழமான சத்திய விளக்கங்களுக்கு நமது சத்திய கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம்.